ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான Morning breakfast தான் நான் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போறேன். ரொம்ப ரு ருசியான ரொம்பவே சிம்பிளான ஒரு Morning breakfast தான். ரொம்பவே நல்லா இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நான் என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வீடியோல பாருங்க. ரொம்பவே டேஸ்டானது. இப்போ வந்து மழை எல்லாம் வந்து வந்துட்டு கொஞ்சம் கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. அப்போ மார்னிங் எல்லாம் நமக்கு வந்து எழும்பி பண்றதுக்கு கொஞ்சம் லேசியா ஃபீல் பண்ணுவோமா, அந்த டைம்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும் நமக்கு. ரொம்ப ஈஸியா செய்து முடிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். என்ன பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வீடியோவை பாருங்க. அதே போல வாழ்க்கையில வந்து நமக்கு நிறைய சறுக்கல்கள் வந்தாலும் நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்த்து வந்து என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. சோர்ந்து போகிறதுக்கு போனோம்னா நமக்கு அது பல பலகீனமா மாறும். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா அது பலமா நமக்கு மாறும். எனவே எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கடவுள்கிட்ட நம்ம கேட்டுக்கணும். அது வந்து எல்லா மனுஷனுக்கும் முக்கியமானது. வந்து அந்த ஒரு பலனை வந்து இந்த நாள்ல வந்து காட் உங்களுக்கு தருவாங்க. சரியா? இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் லாங் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதே போல ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் போட்டுட்டு இருக்கேன், அதையும் பார்த்துட்டு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. இன்னைக்கு டே எயிட்ல வந்து ரொம்பவே சிம்பிளான அதே நேரத்தில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் தெரியுமா? இனிப்பு மடக்கு தோசை தான். அதுக்கு பாருங்க மைதா மாவு. இது மைதா மாவுல தான் பண்ண முடியாது. ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பாருங்களேன். மைதா மாவு இவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்க. தண்ணி வச்சு சூப்பராக கலந்துடலாம். தோசையெல்லாம் கலப்போம் தெரியுமா, அதே மாதிரி தான் இதை வந்து கலக்கணும். சூப்பராக வந்து கலந்துடலாம். மைதா மாவு வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இந்த மாதிரி இருக்கும். கலக்கும்போது நம்ம வந்து கரண்டி வச்சு சூப்பராக வந்து கலக்கணும்னா அந்த கட்டி எல்லாம் போய் அழகாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மடக்கு தோசை, இனிப்பு மடக்கு தோசை. இது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிடும். மாவை கலக்கணும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மாவை வச்சுருக்கணும். அடுத்து போய் தேங்காயும் சீனியும் வேணும். அதை போட்டு சூப்பராக வந்து தோசை சுட வேண்டியது தான்.
ரொம்ப ஈஸியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மழை டைம் இப்போ இங்கே பாருங்கள், மழை லைட்டாக பாருங்களேன், லைட்டாக வந்து மழை தூத்திட்டே இருக்கு பாருங்கள். தெரியுதான் தெரியல, விண்டோவிலேருந்து காட்டி தரேன். லைட்டாக தூத்திட்டே இருக்கு. கோழியெல்லாம் பாருங்க, எல்லாம் ஓடி விளையாடுறாங்க. காலையிலே ரொம்ப லேசியாக இருந்ததுனால சரி இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து இனிப்பு தோசை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நே டிசைட் பண்ணிவிட்டு அதை பண்ணினேன். சூப்பராக வந்து மாவை கலக்கியாச்சு. இனி நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து தோசை செய்ய வேண்டியதான். அதுக்கு முன்னாடி வந்து டீயை போட்டுடலாம். எங்கே வந்து நிற்கிறாங்க பாருங்க, மூணு பேர். என்ன ஒரு ஆள் உண்டு என்ன நிற்கிறாங்க பாருங்க. மூணு நாலு பேர் எப்படி சுற்றிட்டு தெரியாங்க பாருங்க. K K K K K K K K K K. அழகா ஹிந்தி பேசுது அது. நல்லா பழகிட்டாங்க வீட்டில். சூப்பராக. அந்த காலில் எதுக்கு கயிறு கட்டியிருக்குன்னா, இப்போ வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்களா, இது பிடிக்கவே முடியாது, ரொம்ப பறந்துடும், பறந்து ஓடிடும். அதனால தான் காலில் சின்னதாக நூல் கட்டி போட்டிருக்கோம். அப்போந்தான் இதை வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் அப்படி கட்டியிருக்கு. பாருங்க, அவங்க பாட்டுக்கு இந்த செடியெல்லாம் அப்படி நாஸ்தி பண்ணியாச்சு. அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க, அப்படி விசிட் பண்ணுறாங்க ஏரியாவை. அவங்க கூட அந்த பக்கம்தான் இருக்குது. அங்கே ஃபுட்டும் அங்கே தான் வச்சுருக்கு. அதுக்காக தான் ஓடி போகிறாங்க சாப்பிட்றது. பாருங்க, சாப்பிட்றாங்க. அங்கே போய் அங்கே போய் சாப்பிட்றாங்க பாருங்க. இங்கே பாருங்கள், பால் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அப்புறம் வந்து தோசை ம இனிப்பு தோசை செய்கிறதுக்கும் தோசை கல் எடுத்து வச்சுட்டேன். அந்த பக்கம் ரைஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. காலையிலே ரைஸ் வச்சுட்டேன். சூப்பராக வந்து பால் வந்து கொதிக்க இனிப்பு தோசையும் சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
பாருங்க, பூஸ்ட் இருக்கு. இதை நம்ம வந்து கலந்துடலாம் இப்போ.
நம்ம இப்போ வந்து இனிப்பு மடக்கு தோசை செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு வந்து சூப்பராக வந்து அழகாக வந்து கலந்துட்டு வந்து இந்த மாவில் வந்து லைட்டாக உப்பு போட்டுடலாம்.
நம்ம இனிப்பு போடுறதுனால லைட்டாக போட்டால் போதும். இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு தான் சால்ட்டு போடுறேன். இந்த மாவில் வந்து அந்த சால்ட்டு இது இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதனால தான் சால்ட்டு சேர்க்குறது. கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு அப்படியே கலந்துட்டு நம்ம வந்து சுட்டுடலாம். இங்கே பாருங்கள், தோசை கல் வந்து சூப்பராக சூடாயிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். சீனி போட்டுடலாம். மாவாக இருக்கும்போதே சீனி போட்டுறணும். அப்போந்தான் அது வந்து கீழே உதிராமல் இருக்கும். நல்லா தோசை வேகாம வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த சீனியை போட்டுடலாம். சீனி போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் போட்டுடலாம். இதுக்கு மேலே தேங்காய் போட்டுட்டு சைடில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். சூப்பராக வந்து தோசை இலை வரும். இது அப்படியே நம்ம வந்து இப்படி ஒரு மடக்கு மடக்கிடலாம். பார்த்தீங்களா, இதுதான் இனிப்பு மடக்கு தோசை. சூப்பராக வந்து வேகட்டும் கொஞ்சம் கூட. இதை வந்து இப்படியே ஒட்டி ஒட்டி வச்சா ஒட்டும், அழகாக ஒட்டி இருக்கும். இதை வந்து இன்னும் உங்களுக்கு மடக்கி எடுக்கணும்னா மடக்கி எடுக்கலாம். இப்படி ரெண்டாட்டு மடக்கி எடுக்கணும்னாலும் மடக்கி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நாலாவும் மடக்கி நம்ம வந்து சாப்பிடலாம். அது வந்து நாலாக மடக்கிறதுக்கு நம்ம இப்படி மடக்கி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். சூப்பராக. இப்போ வந்து இனிப்பு மடக்கு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்று அதை எடுத்துடலாம். எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு. ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி இது. ஒரு டீயம் போட்டுட்டு அழகாக இதை வந்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், செம்மையாக. லாஸ்ட் தோசை. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், தோசை சுட்டாச்சு. அழகான இனிப்பு மடக்கு தோசை நமக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிட்டு.
ஒரு ஆளை பாருங்க ஒளிச்சிருக்குது, இதுக்கு பின்னாலே ஒளிச்சிருக்கு பாருங்க. சாப்பிட வந்தது டாக் வைக்கிற இது ஃபுட்டெல்லாம் சாப்பிட வரோம். இப்படி இருக்கு.
இருக்கு பாருங்க. இது மாதிரிப்பட்ட குருவி இருக்குது. அங்கே பாருங்க மைனா, மைனா பார்த்தீங்களா? மைனா இருக்கு. காக்கா, மைனா, இந்த மாதிரி ஒரு குருவி, மூக்குத்தி குருவின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேர்ட்ஸு, மைனா அங்கே பாருங்க, அதில் இருக்கு டேங்கு மேலே பார்த்தீங்களா?
இன்றைக்கி வந்து Morning breakfast வந்து இனிப்பு மடக்கு தோசை செம்மையாக செய்து முடிச்சாச்சு. நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன், சாப்பிட போகிறேன். ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் செய்து பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். அப்புறமா வந்து நான் போடுற இந்த வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நான் இப்போ வந்து இந்த மடக்கு தோசையை வந்து சாப்பிட போகிறேன். அப்படியே பிச்சுட்டு அப்படியே ஒரு பீஸை எடுத்து நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதான். செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து காஃபியும் குடிச்சிடலாம். ஆல்மோஸ்ட்டு நிறைய பேருக்கு இந்த மடக்கு தோசை வந்து பண்ணுறதுக்கு தெரியும். தெரியாதவங்க இதை பற்றி இதை பார்த்துட்டு செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை கஷ்டமே இருக்காது, நம்ம வந்து சீக்கிரமாக <laughs> செய்து முடிச்சிடலாம். மார்னிங் வந்து சீக்கிரமாக வேலை முடியணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி எடுத்தோம்னா சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழை சீசன் வேறு, எல்லா இடமும் மழை பெய்துட்டே இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வெளியில் போகும்போதெல்லாம் பத்திரமா போங்க. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் பாசி பிடிச்சி நிறைய சறுக்கல்களெல்லாம் இருக்கும். ஸோ வந்து சறுக்கிறாமல் பத்திரமா நீங்கள் வந்து வெளியிலெல்லாம் பார்த்து போகணும். செப்பல் போட்டுட்டு போனாலும் சும்மா நடந்து போனாலும் பார்த்து பத்திரமா போங்க. ஏன்னா வந்து மழை பெய்துட்டே இருக்குது பார்த்தீங்களா? மழை வந்து சீசன் வந்து சூப்பர். ஆனால் கிளைமேட் வந்து பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ வெளியில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும், அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. போடுற வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ரொம்பவே சூப்பரான வித்தியாசமான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் take care. God bless you all friends. Thank you, thank you so much.